முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 16, சேவற்கொடியும் பனிசாந்தகனும் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் சேவற்கொடி என்பதை விதவிதமாக பயன்படுத்துகிறார், வேறு வேறு பொருட்களில் பயன்படுத்துகிறார். இந்த பாடலும் தலைவன் தலைவி பாவத்தில் அமைந்தது. தலைவி கூறுவதாக அமைந்திருக்கு. அதாவது தலைவனே, நீ என்னை விட்டு பிரிந்திருக்கிற காலம் பகல் காலம், சேர்ந்திருக்கிற காலம் இரவு நேரம். அந்த இரவு நேரம் வெகு சீக்கிரத்தில் முடிந்து விடுகிறது, பகல் நேரம் மிகவும் நீண்டு கொண்டே போகிறது. அதற்கு காரணமான இந்த சூரியனும் சேவலும், ஏன்னா இரவு முடிந்து விட்டது என்பதை அறிவிப்பதற்கு அந்த சேவல் கூவுகிறது. அதனால் அந்த சேவலும் சூரியனும் கொடியென கண்டாய், அவை மிகவும் கொடியவையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறார். இதோட தாத்பரியம் என்னன்னு பார்த்தோன்னா, இரவு காலத்தில் தலைவனும் தலைவியும் சேர்ந்திருக்கிற நேரம், ஆன்மா இறையோடு சேர்ந்த நேரம். அதே மாதிரி பகல் எடுத்தோன்னா பிரிந்திருக்கிற நேரம். அருணகிரிநாதர் சொல்லுவார் இல்லையா, பகல் இரவினில் தடுமாறா இராப்பகல் அற்ற இடம், இரவு பகல் பலகாலும். இந்த மாதிரி அந்த இரவு பகல் அப்படிங்கிற பேதம் இருந்ததுன்னா உன்னை பிரிதலும் சேர்ந்திருப்பதும் மாறி மாறி வருகிறது. சேர்தல் என்றால் என்ன? ஆன்மா இறையோடு ஒன்றுபடுவது. அதைத்தான் இங்கே அருணகிரிநாதர் குறிப்பிடுறார். இந்த பகல் பொழுது நீண்ட பொழுதாக இருக்கு, இறைவா உன்னோடு நான் சேர்ந்திருக்கிற நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது, உன்னோடு சேர்ந்திருக்கிற இரவு நேரம் சீக்கிரம் முடிந்து விடுகிறது அப்படிங்கிற பொருளில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாடலுக்கு பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்கு அர்த்தம் பார்ப்போம். சேவற்கொடியும் பனிசாந்தகனும் திருக்கரத்து சேவற்கொடியும் கொடிய கண்டாய், தினைசூழ் புனத்து சேவற்கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களபச் சேவற்கொடியுமுடையாய் பிரியினும் சேரினுமே. சேவற்கொடி என்கிற பதம் வேறு வேறு பொருட்களில் பிரித்து கையாண்டிருக்கார் இந்த பாடலில். சொற்பிரிவை பார்த்தோம்னா, சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவர் கொடியும் கொடிய கண்டாய், தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களப சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே.
இதில் முதல் ரெண்டு வரியோட இந்த பிரியினும் சேரினுமே சேர்த்துக்கணும். சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவர் கொடியும் பிரியினும் சேரினுமே கொடிய கண்டாய். தினைசூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களப சேவல் கொடியும் உடையாய் முருகா. இப்போ பதங்களுக்கு பொருள் பார்ப்போம். சேவர்க்கு, சேனா இந்த இடத்துல ரிஷபம், காளை மாடு, வலிமையானது, வலிமையான ரிஷபத்திற்கு, அந்த ரிஷபத்தை வாகனமாக கொண்ட பரமசிவன், பரமசிவன் என்பதை குறிப்பதற்காக சேவர் அப்படின்னு சொல்கிறார். சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகன், நிச அந்தகன், நிசின இரவு, அந்தகன்னா யமன், இரவுக்கு யமனாக இருப்பவன் சூரியன். பகல் வந்துடுறது இல்லையா, பகல் தான் இரவுக்கு அந்தகன், காலன். அதனால நிசாந்தகன்னா அது சூரியனை குறிக்கும். சூரியனுக்கு பல் ஒடியும், பல் ஒடியும்படியாக பரமசிவனால் சூரியனுடைய பல் ஒடிந்தது. அது எப்போன்னு கேட்டால் தக்ஷ யாகத்தும் போதும் பரமசிவனை கூப்பிடாம, பரமசிவனுக்கு யாகத்தில் பாகம் கொடுக்காம தக்ஷன் அவமானம் செய்ததுனால சதிதேவி தாக்ஷாயணி அந்த தன் உயிர் தியாகம் பண்ணுறா. அப்போது வீரபாகு தேவரை அனுப்பி அங்கே இருக்கிற எல்லா தேவர்களும், எந்த தேவர்கள்லாம் அந்த யாகத்தில் பங்கெடுத்து கொண்டார்களோ அவர்களை எல்லாரையும் தண்டனை கொடுத்தார். அந்த மாதிரி ஒரு தண்டனை தான் சூரியனுக்கு பல் ஒடிந்தது. அதனால தான் நம்ம சூரிய பூஜை பண்ணுற போது வெந்நீர் வைப்போம். யூஸ்வலாக கடிக்கிற பதார்த்தங்கள் எதுவுமே நிவேதனம் பண்ண மாட்டோம். சூரியனுக்கு நல்ல சக்கரை பொங்கல், நல்ல குழைந்த பொருட்களை தான் நிவேதனம் பண்ணுவோம். சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகன் திருக்கரத்து சேவர் கொடியும் கொடிய கண்டாய். திருக்கரத்து உன்னுடைய அழகிய கரத்தில் சேவர் கொடி உள்ள சேவல் கொடியில் உள்ள சேவலும் கொடிய கண்டாய், மிகவும் கொடியவையாக இருக்கின்றது. அவை மிகவும் என்னை துன்புறுத்துகிறது. பிரியினும் சேரினுமே, அதாவது நான் பகல் காலத்தில் பிரிந்திருக்கும் போதும் இரவு நேரத்தில் சேர்ந்திருக்கும் போதும் இவை இரண்டும் என்னை மிகவும் துன்புறுத்துகின்றன. இவை இரண்டும் மிகவும் பொல்லாதவையாக இருக்கின்றன. தினைசூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவள்.
திணை சூழ் புனம், திணைனா திணை காடு, திணை புனம், திணை வயல்களை சேவல், சேவல்னா இந்த இடத்துல காவல் காத்த கொடி, அது பெண், அது யாரு? உந்தி வளர்த்தவள், ஒரு காட்டாற்றை போன்ற வளப்பமுடைய வள்ளிக்கொடி. தந்தி, தந்தின தெய்வ யானை, யானை வளர்த்த பெண் தெய்வ யானை. களப அவள் அணிந்துள்ள சந்தனம். சேவல் கொடியும். தெய்வ யானையை பற்றி சொல்லும்போது அவ மார்பில் சந்தனம் பூசியிருக்காம். சேன சிவந்த வல், வல்னா சொக்கட்டான் கருவி. இந்த தாயக்கட்டம்லாம் விளையாடுற போது அதில் காய்கள் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த காய்கள்லாம் ஒரு மாதிரி கலசம் மாதிரி இருக்கும். அந்த சொக்கட்டான் கருவி போன்ற மார்பகமும் கொண்ட கொடி, கொடி போன்ற இடையையும் உடைய தேவசேனை உடையாய், இரண்டு பக்கங்களிலும் வைத்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானே, உன்னை பிரியினும் சேரினும், உன்னோடு சேர்ந்திருக்கும் போதும் உன்னை விட்டு பிரிந்திருக்கும் போதும் இந்த சேவலும் சூரியனும் மிகவும் கொடியவையாக இருக்கிறது. சேவல் வெகு சீக்கிரத்தில் கூவி இரவு நேரம் முடிந்து விட்டது என்று சொல்கிறது. பகல் பொழுதோ மிகவும் நீண்டதாக போய்கொண்டிருக்கிறது. ஆகையினால் முருகா, அன்போடு நீ வள்ளியையும் தெய்வ யானையையும் பக்கத்தில் வைத்து கொண்டிருக்கிறாய், என்னை உன்னுடன் ஆட்கொள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.